படம் எடுத்துட்டா படம் வாங்குறதும் ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு வாங்குறதுக்கு பெஸா யாருமே இல்லை ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பன் ஆனவுடனே சின்ன படங்களுக்கு நிறைய மரியாதை இருந்தது சின்ன படங்களை வந்து ரொம்ப கவனிச்சாங்க சின்ன படங்களை வாங்க விரும்பினாங்க கண்டென்ட் ஒரெண்ட் மூவியை வந்து வாங்குறதுல ஒரு போட்டி இருந்தது இன்னைக்கு அப்படிலாம் இல்லை கண்டென்ட் தூர தூக்கி வைக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டாங்க எல்லா பெரிய நிறுவனங்களுமே அப்படி ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க சின்ன படங்களை விற்கிறது வந்து ஒரு பெரிய சவால் இருக்கு தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமா இது நிகழ்ந்துட்டு இருக்கு சோ இது எப்படி மாறும் தெரியல சந்தோஷம் ரஞ்சித் அவர்களே பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம் உண்மையில வந்து தயாரிப்பாளர் கிடைக்காம தன்னுடைய கதையை தேடிட்டு அழிஞ்சிட்டு இருந்தேன் மாறி சொல்வதாசு இன்னைக்கு தயாரிப்பாளரவே உயர்ந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம் அந்த எந்த கதையெல்லாம் தயாரிக்க முடியாது தயாரிப்பு இல்லை இல்ல தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பயந்திருந்த சூழல்ல பரிய பெருமாள் அப்படின்ற ஒரு கதையோட அடர்த்தியோட தன்னுடைய படைப்ப இந்த சமூகத்துக்கு கொடுத்து அந்த வீட்டிலிருந்து தொடங்கிய இன்னைக்கு வந்து வாழின்னு சொல்லிட்டு தன்னுடைய என்ன சொல்ல தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் எடுத்துருப்பான் அப்படின்னு நான் நம்புறேன் நான் தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எடுப்பதற்கு உந்துதலாக இருந்த விஜய் டிவிக்கு வந்து ஹாட்ஸ்டாக் வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன் இந்த மாதிரியான படைப்புகளுக்கு தயாரிப்பில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் படம் எடுத்துட்டா படம் வாங்குறதும் ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு வாங்குறதுக்கு பஸ்ஸா யாருமே இல்லை ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஓபன் உடனே சின்ன படங்களுக்கு நிறைய மரியாதை இருந்தது சின்ன படங்களை வந்து ரொம்ப கவனிச்சாங்க சின்ன படங்களை வாங்க விரும்பினாங்க கண்டென்ட் மூவியை வந்து வாங்குறதுல ஒரு போட்டி இருந்தது இன்னைக்கு அப்படிலாம் இல்ல கண்டென்ட் தூர தூக்கி வைக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டாங்க எல்லா பெரிய நிறுவனங்களுமே அப்படி ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க சின்ன படங்களை விற்கிறது வந்து ஒரு பெரிய சவால் இருக்கு தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமா இது நிகழ்ந்துட்டு இருக்கு எப்படி மாறும்னு தெரியல இந்த படத்தை வந்து தயாரிச்சதுனால டிஜிட்டல் விற்கிறதுல அவனுக்கு எந்த பிரச்சனையும் போயிடுச்சு வந்து ஈஸியா இருக்குறான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சோ தயாரிப்பெல்லாம் இருக்கிறதுல எனக்கு இருக்கிற பிரச்சனையே நான் ஷேர் பண்ணிக்கிறோம் அண்ட் வந்து கண்டென்ட் ஓரியன்டா இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறப்ப வந்து என்னன்னா ரொம்ப முன்முடிவோட இது எங்களுக்கு எங்களோட சேட்டலைட்டுக்கு இது வந்து ஒத்து வராது எங்க சேனலுக்கு வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெரிய வந்து ரொம்ப ஸ்டப்பன்னா தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட்டே பண்ணாம பெரிய பிரேக் போட்டுட்டு இருக்காங்க அண்ட் வந்து இது எப்படி சரியாகும்னு எனக்கு தெரியல நிறைய தயாரிப்பாளர்கள் நான் அற்புதமான சினிமாவை வச்சுக்கிட்டு நல்ல திரைப்படங்களை எடுத்துட்டு வந்து ரீச் பண்ண முடியாத ஒரு சிக்கல் வந்து இன்னைக்கு வந்து இருந்துட்டு இருக்கு சோ அந்த சோல் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த சூழல் மாறி இன்னும் ஆரோக்கியமான சினிமாக்களையும் திரையரங்கு மட்டும் இல்லாம டிவி அண்ட் வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு வந்து ஈஸியா இன்னும் ஆரம்பத்துல அப்படி இருந்தது இப்போ திடீர்னு வந்து டோட்டலா அதெல்லாம் மாறிடுச்சு ஸோ அது திரும்பவும் சரியான நிலைக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அது வந்து ஹாட் ஸ்டார் முன்னாடியே சொல்றது இல்லை ரொம்ப சந்தோஷம் அந்த இது இட் இஸ் நாட் லைக் இது வந்து ஒரு விமோசனம் கிடையாது ஒரு டிஸ்கஷன் தான் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம ஓப்பனா பேச வேண்டியது இருக்கு அண்ட் வந்து இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வாழை சந்தோஷ் நாராயனுடைய மியூசிக்ல ரொம்ப அகரமா வந்திருக்கு அண்ட் தீ வந்து சம சூப்பரா பாடியிருக்காங்க அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நான் மீட் பண்றேன் சூப்பர்மே ரொம்ப சந்தோஷம் உன்னை பார்க்கறது இல்லை அண்ட் வந்து வாழை வந்து நிச்சயமா சந்தோஷக்கும் மாரிசல் செல்வராஜுக்கும் இன்னும் நெருக்கமான ஒரு படைப்பா இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன் ரொம்ப க்ளோஸான ஒரு படைப்பா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் ஆஹ் இது வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது ஆஃப் வந்து லைக் சொல்றது வாழ்க்கையில சில பேர் முன்முடிவோட இருக்கிறாங்க சில பேரோட வாழ்க்கையில சில விஷயங்கள் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படி இல்லை ஆக்சுவலி எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல சுவாரஸ்ய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு உணர்வு கூடிய சம்பவங்கள் இருக்கு அதை வந்து படைப்பாக்குறப்போ கதையாக்குறப்போ அது வந்து ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறப்போ ஒரு பெரிய அனுபவம் நிகழ்றதுக்கான வாய்ப்பை திரையரங்குகள் தான் நமக்கு எப்பவுமே உருவாக்கி கொடுத்துருக்கு ஏன்னா லிமிடேஷன்ஸ் வந்து சமூகத்துல இருக்கு லிமிடேஷன் வந்து பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருக்கு ஆனா திரையரங்குகள் போற வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டமே அந்த லிமிடேஷன்ஸ் இருக்கு ஆனா ஆடியன்ஸ் கிட்ட அந்த லிமிடேஷன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஆடியன்ஸ் வந்து டெபினட்டா அவங்க வந்து எங்களோட படைப்புகளை அக்செப்ட் பண்ணலன்னா இவ்வளவு தூரம் நாங்கள் யாருமே வந்திருக்க முடியாது அவங்க சரியான படைப்புகளை பயங்கரமா அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அதனாலதான் தான் வந்து ஒரு சின்ன படம் எடுத்தாலும் கூட கூழாங்கல் இயக்குனர் வந்து இந்த மேடையில் உட்காந்துருக்காரு அந்த வந்து அவருக்கு வந்து பெரிய அங்கீகாரம் வந்து உலகளில் கிடைச்சாலுமே அவருக்கு சரியான மரியாதை தமிழ் சமூகத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இங்கே இத்திரைய இலக்கு அந்த உலகத்துல உலகத்தில் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதான் நான் வந்து பாக்குறேன் அண்ட் மாரிசெல்வராஜோட வளர்ச்சியில ராம்சார் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவரா ஆஹ் அவன் அடிக்கடி சொல்லியிருக்கான் நானும் பார்த்துருக்கிறேன் அந்த அவருடைய அக்கறை அவனை உருவாக்கிய விதம் அவனை உருவாக்குவதற்கு அவர் கொடுத்த புத்தகங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் பாக்குறேன் சோ ஒரு புத்தகம் அப்புறம் சரியான ஆசிரியர் இருந்தா ஒரு நல்ல மாணவன் உருவாவதற்கு மாரிசெல்வராஜ் வந்து ஒரு நல்ல உதாரணம் சோ அவர் வந்து தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள்ல அந்த சமூகத்துக்கு பல்லணிக்கக்கூடிய திரைப்படங்களை எடுக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய விருப்பம் அந்த நாடு மானுசர் கூட சேர்ந்து இப்ப பைசான்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணிட்டுருக்கோம் அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருக்கு அண்ட் அதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான திரைப்படமா மாறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு அண்ட் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் மெடல் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் மகிழ்ச்சி நன்றி ஜெய் ரேங்கு சோ மச் சார்